அனைவருக்கும் வணக்கம். மல்லி ஒரு ஆபத்தான நிலையில தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி காப்பாற்ற போகிறாங்க, அதுவும் விஜய் அவங்கள போய் காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா மல்லி வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போனாங்க. அங்கே போய் அவங்க ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் சில ரவுடிகள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல தான் அவங்களுக்கு வந்து அவங்கள வெளிநாட்டுக்கு கடத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு குரூப் அலையுது. அப்போ அதில் அந்த காரில் ட்ராவல் பண்ணும்போது தான் அங்கே வந்து போலீஸ் அந்த காரை சேஸ் பண்ணுறதுனால அந்த எதிரி அந்த ரவுடியை வந்து விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போ அந்த டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அங்கே மல்லி இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் நாகு கிட்ட மனோகர் சொல்கிறாங்க. அப்போ மா நாகு என்ன பண்ணுதாங்க, அங்கே கல்யாணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் இன்னும் ச கொஞ்ச நேரத்தில் வந்து ரேணுகா காலத்தில் விஜய் தாலி கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த நாகு போனதுனால அவங்கள வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை வீட்டுக்குள்ளே இருந்து தாலி கட்டுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு தவிப்போடு தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட என்ன தவிப்பு இருக்குது அப்படின்னா, மல்லியோட ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது. இப்போ வரைக்கும் மல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே தெரியல. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் புரியுது, என்னென்னா மல்லி கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஆனால் அதுவுமே இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தை விஜய்க்கு கொடுக்குது. ஏன்னா விஜயே அவர் வாயால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னோட பொண்ணு வெண்பா மல்லி இல்லாமல் அந்த ஏங்கி தவிக்குது, அந்த அழுகையை வந்து என்கிட்ட வந்து சொல்லுது. அப்போ மல்லி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு நான் ஆறுதல் படுத்தேன். ஆனால் நான் மனசில் நினைக்கிற மல்லி எப்படிலாம் மல்லியை நான் ரசிக்கிறேன், அதே நேரத்தில் மல்லி கூட இருந்தால் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மல்லியை நான் யார்கிட்ட போய் சொல்லி ஆறுதல் தேடிக்கிறது அப்படிங்கிற மனநிலையில விஜய் இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல தான் நாகு வராங்க. நாகு வந்து சொல்லுறத விஜய் வீட்டுக்குள்ளேருந்து கவனிக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ராஜியும் நிஷாவும் என்ன பண்ணுவாங்க, நாகுவை இந்த விஷயத்த சொல்லவே விட மாட்டாங்க. மல்லி வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க ராஜியும் நிஷாவும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இது வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ராஜிக்கும் நிஷாவுக்கும் மல்லி அப்படியே போய் தொலைஞ்சா தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அப்போ இவங்க நாகு என்ன பண்ணாங்க, தன்னோட நாத்தனாருக்காக, அதுவும் தன்னோட ஹஸ்பண்டோட தங்கச்சிக்காக அவங்க கால்லெலாம் விழுந்தாங்க. எப்படியாவது விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, சொல்லிட்டா கண்டிப்பாக வந்து அவங்க எப்படியாவது மல்லியை மீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாகு இந்த விஷயத்த சொன்னால் விஜய் வந்து தாலி கட்ட மாட்டாங்க, மல்லியை தேடுறதுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் நாகு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் விஜய் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அப்போ ஒரு கட்டத்தில் அவங்க கால்லெல்லாம் விழுந்தது அப்போ அவருக்கு ஒரு சின்ன பயத்தையும் பதட்டத்தையும் கண்டிப்பாக விஜய்க்கு உருவாக்கியிருக்கும். அப்போ உடனே வெளியில் வாரார். ஏன்னா ரேணுகா சொல்லுவாங்க, தாலி கட்டணும், தாலி கட்டிட்டு நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி. இல்லை முதல்ல நான் அவங்க என்னன்னு கேட்டது அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் விஷயத்தை கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இல்லை அந்த ஃபோனோ இல்லை வெண்பாவோ இதை கேட்டு விஜய்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து அவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு பறப்பார், பறந்து போய் மல்லியை காப்பாற்றிடுவார். அவங்களுக்கு தேவையான எல்லா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு என்னவோ அத்தனையும் செய்வாங்க. செஞ்சாலும் விஜய்க்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நீங்களா எதுக்கு தேவையில்லாமல் போய் ஒரு பிரச்சனையில் சிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வருத்தம் இருக்கும். இருந்தாலும் கடைசியில் கடைசி நேரத்துலையாவது மல்லியை காப்பாற்றுறதுக்கு விஜய் போனால் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த சந்தேகமும் இருக்காது. ஒருவேளை ராஜி நிஷாவும் அதை தடுத்துட்டாங்கன்னா தான் பெரிய சிக்கலாக இருக்கும். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மல்லி கண்டிப்பாக மீண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட இருங்க. நன்றி.